இப்போ பார்த்துட்டு இருக்க செடி வந்து ஒரு மூலிகை செடிங்க, muthiyaar koonthal. கூந்தல்ங்கிறது ரொம்ப நீளமாக முடி இருக்கும் இல்லையா, அதே போல் தான் அந்த இலைகள் வந்து அப்படி இருக்கும். வேர்கள்லேருந்து இந்த மாதிரி இருக்கும். வேறு எங்கேயுமே வேர்களோ அந்த மாதிரி இருக்காது. படர்ந்து இந்த மாதிரி கீழே ஒரே நீள வாக்கில் வரும். இது வந்து முக்கியமாக முடி உதிர்வுக்கும் நல்லா நீளமாக முடி வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு குட்டியாக ஒரு வெள்ளை கலரில் பூ பூக்கும். இப்படி தாங்க இருக்கும். இதில் வீடியோவில் காமிச்சிட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருங்கிடுச்சு. ஆக்சுவலாக இதோடைய சீடு பார்த்தீங்கன்னா அந்த மயில் மாணிக்கத்துக்கு சீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் சீடு இருக்கும். உள்ளே வந்து இப்போ நான் உடச்சி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி குட்டியாக ஒரு சின்னதாக ஒரு பிளாக்ல இருக்கும். இதுலேருந்து விழுந்து கூட உங்களுக்கு சூப்பராக முளைக்கும். இது பொதுவாக வந்து இந்த காடு வேலி சும்மா நம்ம ரோட்டோரங்களில் வந்து இது ரொம்ப இருக்கும். இந்த இலைகளை நீங்கள் வந்து எண்ணெய் காய்க்கும் போது ஜஸ்ட் நீங்கள் எப்படி நார்மலாக எண்ணெய் காய்க்கிறீங்களோ அதுக்கு கூட போட்டு நீங்கள் காய்ச்சி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு முடி கூந்தல் வந்து ரொம்ப நீளமாக வரும். முடி உதிர்றதும் வந்து கண்ட்ரோல் ஆகும். யாராவது இது யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.